அவள் பெயர் சுமி என்கின்ற சுமித்ரா. எப்பவுமே எதிலுமே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவள். அவள் ஒரு ஒர்க்கிங் உமன். வயதான மாமனார் மாமியாரோடு வாழ்ந்து வருகிறாள். அவள் கணவனும் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்கிறான். அவர்கள் வீட்டுக்கு வேலைக்காரி இருக்கிறாள். அவள் பெயர் வள்ளியம்மா. வள்ளியம்மா சில நாட்களில் வரவில்லை என்றால் எல்லா வேலைகளையும் சுமிதான் செய்வாள். அவளின் மாமனார் மாமியார் ஏதாவது வேலை செய்கிறேன் என்றாலும் அதற்கு அனுமதிக்க மாட்டாள். வயதானவர்கள் என்பதால் அவர்கள் வேலை செய்யாமல் பார்த்து கொண்டாள் மருமகள் சுமி. இந்த நிலையில் அன்று கண் விழித்த உடனே இன்று வள்ளியம்மா வேலைக்கு வரமாட்டாள் என்றது நினைவுக்கு வந்தது. பெருமூச்சுடன் படுக்கையை விட்டு எழுந்தாள் சுமி. சுமிக்கு முன்பே எழுந்து கிளம்பிக் கொண்டிருந்த ராஜா, அம்மா வேகமா ஒரு டீ போட்டு கொடுக்கிறியா? இன்னைக்கு 6:30 8:30 வரை கணக்கு கோச்சிங், ஒரு மணி நேரம் கூடுதல் வகுப்பு அதான் என்றவன் புத்தகம் நோட்டு என்று சேகரிக்க தொடங்கினான். சுமி, என்னவோ 2 நாளா ஒரு ஆசை, தவளை அடை பண்ணேன். சின்ன வயசுல கோதண்டராமர் கோயில் தெரு ராவுஜி கடையில சாப்பிட்டது என்ற கணவர் நடேஷ் நடைபயிற்சிக்கு கிளம்பினார். இன்னும் வெளிச்சம் முழுதாக வரவில்லை. அலுவலகத்தில் இன்று 9 மணிக்கு மீட்டிங் என்பதும் எதிர்வீட்டு ரம்யா தன்னுடன் ஆட்டோவில் வருவதாக சொன்னதும் சுமிக்கு நினைவுக்கு வந்தன. அடுப்பை பற்ற வைத்து சமையலை தொடங்கினாள். சுமி என்று அத்தை வந்து நின்றாள். பின்னாலேயே மாமாவும் எழுந்து குளியலறை பக்கம் போனார். காபி கொஞ்சம் நேரமாகும் அத்தை, இன்னைக்கு வள்ளி லீவு, ஆபீஸ்ல 9 மணிக்கு மீட்டிங் வேற, எல்லாம் ஒன்னா வந்து சேருது என்றாள் அலுப்புடன். அடடா, நான் உதவி பண்றேன் சுமி, காய் நறுக்கட்டுமா என்று மேசை பக்கம் போன அத்தையின் கைப்பற்றி நிறுத்தினாள். நீங்க உட்காருங்க அத்தை, நானே பாத்துக்கிறேன். போன வாரம் இப்படித்தான் கீரை நறுக்கிறேன்னு விரலை காயப்படுத்திக்கிட்டீங்க. சரி பால் காய்ச்சறேன் சுமி, 3 பாக்கெட் பால் அப்படியே இருக்கு என்ற அத்தையிடம், ஐயோ வேண்டாம் அத்தை, 2 நாள் முன்னாடி என்ன ஆச்சு, பால் பொங்குறதே தெரியல உங்களுக்கு, வழிஞ்சு பர்னர் எல்லாம் ஒட்டிக்கிட்டு ரொம்ப பெரிய பாடா போச்சு என்றாள் சுமி. ஆமாமா நிஜம்தான், கண்ணு காது ரெண்டுமே மந்தமா போச்சு. சரி வீடு பெருக்கி தொடக்கிறேன் பொறுமையா சரியா என்ற அத்தையிடம், அட விடுங்கத்தே, ஒரு நாள் பண்ணலைன்னா ஒன்றும் ஆகிடாது, ஈரம் உடனே காயிற மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு துடைக்கணும். மாமா விழுந்தாரே போன தடவை நீங்க தொடச்சப்ப, நல்ல வேலையா எலும்பு முறிவாகல, உங்க பையன்தான் என்ன கோச்சுக்கிட்டாரு, ஏன் இந்த வேலையெல்லாம் கொடுக்குற அம்மாவுக்குன்னு என்று சுமி சொன்னதும் அத்தை முகம் கவிழ்ந்து திரும்பி போனாள். என்ன செய்வது, யதார்த்தத்தை தானே சொல்கிறேன். 2 பேரும் 80 வயது நெருங்குகின்றனர். உடல் பலமிழந்து விட்டது. நோய்களின் கூடாரமாகி கொண்டிருக்கிறது. எந்த வேலை செய்தாலும் குளறுபடியாகிறது. விழுந்து வைத்தாலோ கையில் சூடுபட்டு கொண்டாலோ பிரச்சனை தானே. இத்தனைக்கும் என் சொந்த அத்தை தான், சுறுசுறுப்பாக இருந்தவள் தான். மாமாவும் நல்ல கம்பீரமாக சிரித்த முகமாக இருந்தவர் தான். ஆனாலும் காலம் யாரை அப்படியே விட்டு வைக்கிறது? அழகை சுரண்டுவதோடு ஆரோக்கியத்தையும் அல்லவா சுரண்டுகிறது. காபி ரெடி அத்தை, இந்தாங்க என்று நீட்டினாள் சுமி. முகம் பார்க்காமல் வாங்கி கொண்டார் அத்தை. வருத்தமோ கோபமோ உடல் மொழியில் தெரிந்தது. என்ன அத்தை என்ற சுமியிடம் ஒண்ணுமில்ல என்றாள் அத்தை. சரி ரெஸ்ட் எடுங்க, மாமாக்கும் இருமல் இருக்கு போல, காஃபியை சூடா குடிக்க சொல்லுங்க என்றாள் சுமி.
சரி என்றாள் அத்தை. வேலைகள் முடிந்தன. உள்ளே கடுப்பாக இருந்தது. ஏன் முகத்தை தூக்கி வச்சு கொண்டிருக்கிறாள் அத்தை? முதிய வயது என்று பாராமல் எத்தனை மருமகள்கள் வேலை வாங்குகின்றனர் மாமியாரை. வனஜாவின் 2 குழந்தைகளின் சேட்டையை பொறுத்து கொண்டு அவள் மாமியார் முழு வீட்டு பொறுப்பும் பார்க்கிறார். எஸ்தர் வீட்டில் அவள் வெந்நீர் கூட வைக்க மாட்டாள். எல்லாம் மாமியார் தான். ஏன் வித்யாவதி அவள் உடைகளை கூட மாமியார் தான் மடிக்க வேண்டும். மளிகை, காய், பால் எல்லாம் மாமனார் தான் போய் வாங்கி வர வேண்டும். இங்க ஓய்வு தானே எடுக்க சொல்றேன். அன்பு இல்லாமலாம் அப்படி சொல்றேன். அதற்கே மூஞ்சியை தூக்கி வச்சுக் கொள்கின்றனர் என நினைத்து கொண்டாள் சுமி. வாசலில் ரம்யாவின் குரல் கேட்டது. எதிர் பிளாட்டு தான். ஒரே கல்லூரி, ஒரே நிறுவனம், எதிரெதிர் அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை என அமைந்தது. நல்வாய்ப்புகள் தான். ரம்யா தோழிக்கு மேலே பழகுவாள். சுமி நாரடி என்ற ரம்யா, இன்னும் 5 நிமிடம் ஓகேயா என்று அவளின் இனிய சிரிப்பொலியும் கேட்டது. எஸ் ரம்யா, இதோ நானும் ரெடி என்றாள் சுமி. தவளை அடக்கி ஊற போட்டு விட்டு கிளம்பினாள் சுமி. காலணிகளை அணிந்த போது எதிர் வீட்டினுள் ரம்யா பேசுவது கேட்டது. அத்தை, இன்னைக்கு உங்க ராஜ்யம்தான். பரங்கிக்காய் பால் கூட்டும் கத்தரிக்காய் எண்ணெய் கறியும் பண்ணிடுங்க. பிஞ்சு பிஞ்சா பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன், கவனமா பண்ணணும், ஓகேயா என்றவளிடம், சரிடா கண்ணு, பால் கூட்டுக்கு தேங்காய் பாலா பசும்பாலா என்ன சேர்க்கட்டும் என்று அவள் மாமியாரின் உற்சாக பதில் கேட்டது. உங்க இஷ்டம் அத்தை, இதெல்லாம் உங்க சிக்னேச்சர் டிஷ், எனக்கு வக்கனையா சாப்பிடத்தான் தெரியும். அப்புறம் மாமா, உங்களுக்கு ஒரு வேலை, முக்கியமான வேலை என்று ரம்யாவிடம் சொல்லுமா. அத்தை செய்வதை வீடியோ எடுக்கணும், எனக்கே அந்த மாதிரி செய்ய வரலன்னு கண்டுபிடிக்கணும் என்று ரம்யா சொன்னதும், ஓகேமா கண்டிப்பா எடுக்கிறேன் என்ற மாமனாரிடம், மறக்காம கேமராவை ஆன் பண்ணி எடுக்கணும் மாமா என்றாள் ரம்யா. ஆமாமா, நீ சொல்லி கொடுத்தியே போன முறை அத்தை கோலம் போடுற வீடியோ எடுத்தேனே, நீ சொல்ல சொல்ல என ஆர்வத்துடன் சொன்னார் மாமனார். அதேதான் மாமா, ஓகே, புளி உப்புமாவும் வேர்க்கடலை சட்னியும் செஞ்சிருக்கேன், பாலுவுக்கும் பிடிக்கும், நான் கிளம்புறேன், டேக்கர் பாய் பாய் என்றதும், ஓகேமா பத்திரமா போயிட்டு வா கண்ணு என்று குரல் வந்தது. வெளியில் வந்தாள் ரம்யா. அட சுமி, நீ வந்தாச்சா? பயங்கர சுறுசுறுப்பாச்சே நீதான், வா போலாம், இன்னைக்கு கார் இல்ல சர்வீஸ் போயிருக்கு, அதான் உன்னோட வரேன், ஓகே தானே என்று சிரித்த தோழியை வியப்புடன் பார்த்தாள் சுமி. என்னடா என்று கேட்டாள் ரம்யா. புரியல ரம்யா, தலை சுத்துது என்ற சுமியிடம், ஏன் என்னாச்சு என்று கேட்டாள் ரம்யா. உள்ளங்களை வச்சு தாங்குறேன் என் மாமியார் மாமனார, ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க, சாப்பிடுங்கன்னு அவ்வளவு கவனிக்கிறேன். ஆனாலும் எப்பவும் சோகமா இருக்காங்க ரம்யா, எது சொன்னாலும் ஆஃப் ஆயிடுறாங்க. நீ என்னடானா அவ்வளவு சொல்ற, இதை பண்ணு அதை பண்ணுன்னு, ஆனாலும் அவ்வளவு உற்சாகமா அவ்வளவு ஆர்வமா அவ்வளவு அன்பா எப்படி என்று சுமி கேட்டதும் மெல்ல தோழியின் கைப்பற்றினாள் ரம்யா. அது ஒன்றும் பெரிய சீக்ரெட் எல்லாம் இல்ல சுமி, மனிதனுக்கு தேவைப்படுகிற ஆதார மகிழ்ச்சி எது சொல்ல, நான் சொல்லட்டா? அங்கீகாரம். நாம செய்யறத மத்தவங்க ஏத்துக்கொள்கின்றனர் என்ற மன திருப்தி, நாம உதவிகரமா இருக்கோம் என்ற நிறைவு. கரெக்டா? இதைத்தான் சுமி நான் செய்யறேன் என் மாமியார் மாமனாருக்கு. பரங்கிக்காய் பால் கூட்டோ கத்திரிக்காய் என்ன குழம்போ உண்மையிலேயே எனக்கு நல்லா செய்ய தெரியும் அவங்கள விட. ஆனா அதை சாப்பிட்றதை விட சந்தோஷம் எதுனா மத்தவங்க தன் தயாரிப்பை ரசிக்கிறது தான். மாமனாருக்கு பாவம் கண் பார்வை சரியா இல்லதான், ஆனாலும் வீடியோ எடுக்க சொன்னேன். சரி, நம்ம அவ்வளவு மோசம் இல்ல, வீடியோ எடுக்கிற அளவுக்கு அப்டேட்டா இருக்கோம்னு சந்தோஷப்படுவாரு. இந்த ரெண்டு வேலைகளும் அவங்கள 4 நாளைக்கு சந்தோஷத்திலையும் உற்சாகத்திலையும் வச்சிருக்கோம். மனிதனை இன்னும் பள்ளத்துல தள்ளுகிற விஷயம்னா அது அவன் உபயோகம் இல்லாதவன்னு நினைக்க வைக்கிற விஷயம்தான். பாவம் முதியவர்கள், இளம் வயதில் நமக்காக ஓடி களைச்ச கையும் காலும் மனசும் ஓய்வு எடுக்கட்டும். ஆனால் அது முடக்கி போடுகிற ஓய்வாக இருக்கக்கூடாது, தானா விரும்பி எடுக்கிற ஓய்வா இருக்கணும் என்று ரம்யா முடிக்க மெல்ல ரம்யாவை அணைத்து கொண்டாள் சுமி. நல்ல வெளிச்சம் வெளியில் மட்டுமல்ல நெஞ்சின் உள்ளேயும் பரவுகிற மாதிரி இருந்தது என்றாள் சுமி.